இந்த ரெண்டு குழந்தையும் உன் குழந்தை இல்லை. நான் அந்த ஆளை பார்த்து சொல்கிறேன். நம்ம சித்தர்களுடைய வாக்கு ஒன்று கூட பொய்க்காது, கணக்கு பொய்க்கவே பொய்க்காது. ஆணோடைய நட்சத்திரத்தின் பாதம் முன்னவும் பெண்ணோடைய நட்சத்திரத்தின் பாதம் பின்னவும் இருந்தால் அடங்கி போவாங்க. இந்த உடல் இருக்குல்ல, இந்த உடலுக்காக தான் இவ்வளோ நாடக வித்தைகள்லாம். நீ உன் சௌரியத்துக்காக அந்த சரியையும் தவறையும் பயன்படுத்தும் போது கர்ம வினையாக மாறிவிடுகிறது.
கர்ம வினை அப்படின்றதுக்கான என்ன ப்ரூஃப் இருக்கு? நாங்க அதை பார்த்ததே இல்லையே.
அந்த பையனுக்கு உனக்கு பொருத்தமே கிடையாது. இவன்கிட்ட போனா நீ மரணம்தான். அவனுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். இந்த குழந்தை பிறந்து தாய் தகப்பனை பிரிச்சு விட்டு. நமசிவாயன்னா பெரிய ராஜ ரகசியம் கிடையாது. ந ம சி வ ய. நிறைய நீங்கள் கேட்க கேட்க நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னோ, நீங்கள் கேட்கறதுக்கு தகுந்த மாதிரியே நான் சொல்கிறேன்னோ, நீங்கள் ஆசைப்பட்டு என்கிட்ட வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் ஏற்றுக்க மாட்டாங்க.
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் ரூஹி. 5 தலைமுறை அனுபவமும் 50 ஆண்டு கால பாரம்பரியம் மிக்க ஒரு ஜோதிடர் சித்த யோகி பேரம்பலவாணன் ஐயா அவர்களை தான் இன்னைக்கு நம்ம மீட் பண்ண போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா.
நீங்க வந்து அந்த காலத்துல பார்த்த ஜோதிடர் அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல. அப்பெல்லாம் ஒருத்தருக்கு ஒரு மனைவி அப்படின்ற மாதிரிதான் இருந்தாங்க. இப்பெல்லாம் வந்து கல்யாணமே பண்ணாலும் 10 பேர், நீங்களே சொன்னீங்கல்ல அந்த ஒரு கேஸ், உங்களோட கேஸ்லயே ஒண்ணு சொன்னீங்கல்ல, ஒரு பையன் வந்து நிறைய பேர் கூட அஃபேர்ல இருக்கான்ற மாதிரி. இப்ப இதெல்லாமே அதான் ஒரு கேஷுவலா ஆயிடுச்சுல்ல. 10 பேர் கூட அஃபேர்ல இருக்கிறது, லிவிங்ல இருக்கிறது, டேட்டிங் போறது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா நீங்க அந்த காலத்துல பார்த்ததுக்கும் இப்ப பாக்குறதுக்கும் எல்லாமே உங்களுக்கு புதுசா தானே இருக்கும். கலியுகம் அப்படின்னு சொல்றது. அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கிற ஒரு ப்ராப்ளம்ல இருக்கிறவங்க வந்தாங்க அப்படின்னா அவங்களை என்ன மாதிரி ஒரு சொல்யூஷன் கொடுத்து சால்வ் பண்ணுவீங்க?
இந்த இடத்துல வந்து தாய்க்கு தெரியறது அந்த குழந்தைக்கு தெரியக்கூடாது, அந்த குழந்தைக்கு தெரியறது அந்த தாய்க்கு தெரியக்கூடாது. இதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம். பஞ்சாபில் ஒரு இடத்துல பார்க்குறேன், ஜாதகத்தை பார்க்குறேன், ரெண்டு பேரையும் பார்த்தேன். வாங்க, பையன் எங்க? கனடாவில் இருக்கான். இந்த ரெண்டு குழந்தையும் உன் குழந்தை இல்லை. நான் அந்த ஆளை பார்த்து சொல்கிறேன். சார் என்ன எப்படி சொல்கிறீங்க? அண்ணா, இந்த தாயோட குழந்தை தான், ஆனால் உன்னோட குழந்தை இல்லை. நீங்கள் இப்படி பளிச்சுன்னு சொல்கிறீங்க, உண்டா இல்லையா அதை சொல்லு. என்னை மன்னிச்சிருங்க, இதுவரையும் என் பிள்ளைங்களுக்கு தெரியாது, இதுவரையும் தெரியாது, தயவுசெய்து சொல்லாதீங்கன்னாங்க. நடந்த சம்பவம் என்னன்னா, அண்ணனோட குழந்தை தான், சின்ன குழந்தையா இருக்கும், ஆக்சிடென்டில் இறந்து போயிடுறான். அண்ணன் மனைவியை பாதுகாக்கணும். அப்போ பாதுகாக்கும்போது வேற ஒருத்தவங்க வேறு கலாச்சாரத்தில் தவறாக பேசுவாங்கள்ல, அதுக்காக இவங்களே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு குழந்தை பிறகுது. இந்த ரெண்டு குழந்தையும் இன்னைக்கு வெளிநாட்டில் ஒரு பையன் படிக்கிறான், இங்கே வந்து +2ல ஒரு பையன் படிக்கிறான். அந்த ஸ்டேஜில் என்கிட்ட அந்த ஜாதகத்தை கொடுக்குறாங்க. அந்த ஸ்டேஜில் எடுத்தோன்னு முத கேள்வி, இதை நீ கன்ஃபார்ம் பண்ணு, நான் அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறேன்ற. உடனே அவங்க மன்னிச்சுக்கோ, இன்னைய வரையும் நான் போகிறேன்னா பஞ்சாப் பக்கம் போகிறோன்னா அங்கே சொன்ன சொன்ன வார்த்தைகள் தான், நம் மூதாதையர்கள் சொன்னதான் அதே வார்த்தை தான். அதை எப்படி டீல் பண்ணணும்னா, பாரபட்சம் இல்லாத இவ்வளோ நாள் வளர்ந்துட்டு வந்துட்டோம், அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த பசங்க 2 பேருமே வெளிநாட்டுக்கு அனுப்பிடுங்க, நீங்கள் 2 பேரும் தனியாக இருங்க. அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்தோம். சொல்யூஷன் கொடுத்த மாதிரி இந்த பையனும் நான் அங்கே போய் படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனு புறப்பட்டு போயிட்டான். இப்போ திருமண சம்மந்தமாக என்கிட்ட கேட்க வராங்க. கேட்க வரும்போது இப்போதைக்கு எதுவும் பேசாத, தற்சமயம் நிறுத்தி வை, உனக்கு தற்சமயம் உடம்பு சரியில்லாத போக போகுது, அதில் நீ சமாளிக்கணும்னு. இதை இப்போ இந்த மழையெல்லாம் வந்த நேரத்தில் ஏதோ பாதிக்கப்பட்டு என்னை கூப்பிட்டாங்க. இல்லைங்க வர முடியாது அந்த பக்கம்லாம், நீங்கள் கொஞ்சம் இருங்க, நான் அடுத்த ட்ரிப் வரும்போது வரேன்னு. இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு ஜாதகத்தில் என்ன நடந்தது எப்படி நடக்குதுன்னு முன் நம்ம சித்தர்களுடைய வாக்கு ஒன்று கூட பொய்க்காது, கணக்கு பொய்க்கவே பொய்க்காது, காலத்துக்காக மாறவே மாறாது. அந்த காலத்தில் வாழுகின்ற மக்கள் தான் தன்னை போட்டு மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க சௌரியன்றாங்க. என்ன என் பையனுக்கு பிடிக்கலன்னு சொல்கிறான்னா, உன் பையன் சொல்லி நீ அவன் வாழ்க்கை அமையணுமா, நீ சொல்லி வாழ்க்கை அமையணுமா? இப்போ எல்லாருமே அந்த காதல் மோகம். நம்மெல்லாம் வந்து ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் எவ்வளோ வயசு வித்தியாசத்தில் கல்யாணம் பண்ணி வைப்போம். ஆனால் பெண்களோட வயசு கம்மியாக இருக்கணும், ஆண்களோட வயசு அதிகமாக இருக்கணும்.
அதிகமா இருக்கும்.
அதுதான் நம்மளோட இது. ஜாதகத்திலேயே ஒரே நட்சத்திரத்தில் இரு பேரும் விரும்பி கல்யாணம் பண்ணுறாங்கன்னா, ஆணோடைய நட்சத்திரத்தின் பாதம் முன்னவும் பெண்ணோடைய நட்சத்திரத்தின் பாதம் பின்னவும் இருந்தால் அடங்கி போவாங்க. இது முன்னாடி அது பின்னாடி இருந்தால் அடங்க மாட்டாங்க, குடும்பத்தில் பிரச்சனை வரும்னு சாஸ்திரத்தில் அப்படியே சொல்லி வச்சிருக்கான். அதை நாங்கள் தெளிவுபடுத்தி சொல்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை இவங்க 2 பேருடைய அந்த உண்மை போராட்டத்தை பழைய சாஸ்திரத்தை எடுத்து இந்த காலத்தில் நாங்கள் பயன்படுத்தும் போது அதுக்கு சொல்யூஷன் என்ன சொல்கிறோம், இந்த நாட்டுக்கு அது ஒத்து வராது, நீ அந்த நாட்டுக்கு அனுப்பு, இந்த ரகசியத்தை நம்மளோட முடிக்கணும். ஜோதிடம் என்னென்னா ரகசியங்க. ஜோதி இடம் ஆன்மாவுடைய சக்தி இருக்குல்ல, அது தனியாக இருக்கு. உன்னுடைய பிறப்பின் ரகசியத்தோடைய ஆன்மா என்பதுதான் உண்மை பொருள். அந்த மேலே போத்திருக்கிற அந்த போர்வை, அந்த உடல் இருக்குல்ல, இந்த உடலுக்காக தான் இவ்வளோ நாடக வித்தைகள்லாம். இந்த சமூகத்திற்கு தான் இந்த நாடக வித்தை. ஏன்னு கேட்டால் அது இந்தியாவில் இருக்க கலாச்சாரம் வந்து ஊருக்கு ஊர் வித்தியாசப்படும், அதே நாட்டுக்கு நாடு வித்தியாசப்படும். ஆனால் உள்ளே இருக்க ஆன்மா வித்தியாசமே படாது. அதுக்குள்ளே யார் அந்த போர்வைக்குள்ளே இருக்காங்களோ அந்த ஆன்மா அப்படியே இருக்கும். சரி தவறு சரி தவறு சொல்லிக்கிட்டே போயிட்டுருக்கோம். நீ உன் சௌரியத்துக்காக அந்த சரியையும் தவறையும் பயன்படுத்தும் போது கர்ம வினையாக மாறிவிடுகிறது. கர்மா என்றால் சொல்லுகின்ற சொல்லை செயலாக்கும் போது ஏற்படுகின்ற வித்தியாசத்தை தான் நாங்கள் கர்மான்னு சொல்கிறோம்.
இது முன்ஜென்ம கர்மாவா, நிகழ்கால கர்மாவா, எதிர்கால கர்மாவா பிரிக்கிறோம்.
இப்போ நீங்க சொன்னீங்கல்ல கர்ம வினைன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம். இப்போ வந்து இப்ப நான் உயிரோட இருக்கேன், இப்ப என் கை அறுத்தா ரத்தம் வரும், கழுத்து அறுத்தா நான் ரத்தம் வந்து சாவேன், அது எல்லாமே வந்து ஒரு ப்ரூஃபா சொல்றோம்ல, என் கையில வெட்டுப்பட்டிருக்கு, காயம் இருக்கு அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி இந்த கர்ம வினை அப்படின்றதுக்கான என்ன ப்ரூஃப் இருக்கு? நாங்க அதை பார்த்ததே இல்லையே. அது இதுதான் கர்ம வினை, இப்படிதான் இருக்கும் அப்படின்றதுக்கான ஆதாரம்.
காலேஜில் படிக்க போறியா? எதுக்கு போற?
நல்லா இருக்கிறதுக்கு தான், அடுத்த லைஃப் ஸ்டைல் அடுத்தடுத்து போறதுக்கு, குரோத்காக.
படிக்கணும், பாஸ் பண்ணணும், அதுக்கு பிறகு வெற்றி அடைஞ்சு அதற்குள்ள அடுத்த நிலை தேடணும்னு போற. இந்த பாஸ்ன்னு சொல்றீல்ல, அந்த பாஸை எங்க சொல்லு பார்ப்போம்.
பாஸ்.
அதான் பாஸ் ரைட்டு, நீ வாயால் சொல்ற. பாஸ்னா என்ன அர்த்தம்?
ஒரு இதுலேருந்து தேர்ச்சி பெற்று அடுத்த இடத்துக்கு போறது.
அதுதான் அந்த பாஸ்ங்கிற ஒரு வார்த்தையை 365 நாள் கஷ்டப்பட்ட பிறகு அந்த அனுபவத்தினுடைய வெற்றி சின்னம் தான் பாஸ்ன்னு ஒரு ரெக்கார்டு. அந்த ரெக்கார்டை நீ தொலைச்சிட்ட. நீ என்னம்மா படிச்சிருக்க? நான் இது மாதிரி படிச்சிருக்கேன், நான் பாஸ் ஆகிட்டேன். ஏற்றுக்குவாங்களா உலகம்? அது மாதிரி அன்பு என்பது வந்து உணர்வுக்குள் உள்ளது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் சில விஷயங்களை ப்ரூவ் பண்ண முடியாது. நான் காலை வச்சு மிதிச்சேன் நீ வாழ்னு கத்துறேன்னா வலி ஒன்றை சார்ந்தது, மிதிச்ச எனக்கு தெரியாது. ஏன்டா கத்துறேன்னா அழுகுறா, வச்சு மிதிச்சு விட்டான். அப்போ மிதிச்சது தெரியும், காட்ட முடியும், கத்துறதையும் காட்ட முடியும். ஆனால் உணர்வு என்பது உங்களுக்குள்ளதான் இருக்கு. நடிக்கிறாடா இவ என்ன எத்தனை பேர் கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் கால் நகம் சொத்தையா இருக்கு, மிதிச்சதுனால உயிர் போகுது. அந்த உணர்வு இப்படிதான் உணர்வுக்குள்ளே இருக்கிற விஷயத்தை வந்து ப்ரூஃபாக காட்டுனா காட்ட முடியாது. இந்த பொண்ணுக்கு ஒரு உதாரணம் சொன்னது போல, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் ஆயிட்டுன்னு என்னோட கணக்கு சொல்லுது, அது ஏத்துக்குது. ஆனா ஊருக்கு தெரியாத இன்னும் கன்னியா இருக்கிறியேன்னு நான் சொல்றேன், அதை ஏத்துக்குது. அப்போ அது கன்னித்தன்மையாக இருக்குது, திருமணம் ஆயிருக்குன்றதெல்லாம் நான் வந்து கணக்கு வழியா சொல்ல முடியும். அந்த பொண்ணு அந்த இடத்துல இதுதாங்க உண்மை, எங்க வீட்டில் சொல்ல முடியல, நீங்க பார்த்து சொல்லி எங்களுக்கு பொருத்தத்தை அமைச்சு கொடுங்கன்றாங்க. அந்த பையனுக்கு உனக்கு பொருத்தமே கிடையாது, இவன்கிட்ட போனா நீ மரணம்தான் எங்களுக்கு தெரியுது. ஆனால் அந்த விதி இருக்குல்ல, அந்த விதியை மதியால் வெல்வதற்கு அது முயற்சி பண்ணுது. அந்த முயற்சி என்ன செய்யுதுன்னா, நீ என்னை தாலி கட்டிட்ட, ஆனால் தாலி கட்டல, ரெக்கார்டில் கையெழுத்து போட்ட, அதை நான் மதிக்கிறேன், அதுக்காக உனக்கு ஒரு வருஷம் நான் காத்து கிடந்தேன், இங்கே வந்தேன், நீ அதுக்குள்ளே இவ்வளோ மாற்றங்கள் ஆகி இப்படி போயிருக்கேன்னு கேள்வி கேட்டால் அடி உத. அப்போ அந்த கலாச்சாரத்தின் மீது பற்று வைத்தவர்களுக்கு துன்பமும் துயரமும் வருவது தான் நாங்கள் அந்த சாஸ்திரத்தை சொல்கிறோம், உனக்கு நேரம் சரியில்லை. இப்படி நாங்கள் ப்ரூவ் பண்ணுறோம்ல, அதை உணர்றாங்களே, 4 பேர் பார்க்குறாங்களே, எங்கேயாவது கேட்குறாங்களா? கேட்க மாட்டாங்க.
உடலளவும் சரி மனதளவும் சரி. இப்பெல்லாம் அந்த அளவுக்கு யாருக்கும் அவ்வளோ அறிவு இல்லை அப்படின்றீங்களே. அப்ப நீங்க சொன்னீங்க ஒரு விஷயம் சொன்னீங்களே, அந்த 6வது அறிவு உங்களோட எங்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இப்ப நீங்க அந்த 16 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்றீங்கல்ல, அந்த 16 பொருத்தத்திலயும் இந்த ஒரு பொருத்தம் இல்ல, இப்படிதான் நடக்கும் அப்படின்றத நீங்க முன்னாடியே சொல்லலாம்ல.
நீ என்ன செய்தாலும் இந்த காரியம் இப்படிதான் நடக்கும் என்பதை ஊர்ஜிதமாக நிரூபித்தாலும் கூட,
ஒரு விஷயத்துல வந்து நீங்க வந்து விதிய மதியால வெல்லலாம் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. சில விஷயம் வந்து காலத்தை வந்து மாத்த முடியாது அப்படின்றீங்க. இதுல நாங்க எதை எடுத்துக்கிறது?
அதாவதுமா ஒரே சர்க்கரை தான், 10 பலகாரம் செய்கிற, 10 பலகாரத்தில் நான் சொல்கிறேன், ஏம்மா சர்க்கரை ஒன்று தாம்மா, அது எல்லாம் கலர் கலராக இருக்குது, அதை பற்றி ஏமாறாதன்னு நான் சொல்கிறேன். சார் இப்படி செஞ்சது தெரியுமா, இது எப்படி செஞ்சது தெரியுமான்னு நீ ஆர்டிஃபிஷியலாக நடந்த விஷயத்தெல்லாம் எனக்கு ப்ரூவ் பண்ணுறியே தவிர நீ உனக்கு ப்ரூவ் பண்ணுறது தான் சாஸ்திர ரீதியாக நாங்கள் சொல்கிறோம். அம்மா நீ என்னதான் எத்தனை கிண்ணத்தில் மது இட்டாலும் அத்தனை மது மதுதான், மூளையை கெடுத்துரும். அப்போ நீ போகிற பாதை சரியில்லை, சந்திர திசை நடக்குது, மன சஞ்சலமாக இருக்கும். ஒவ்வொரு திசைக்கும் ஒரு குணம் இருக்கும், ஒரு வயசு இருக்குது. அந்த வயசு, அந்த குணம், அவங்க பிறந்த தேதிக்கு ஏற்ப அந்த சூழ்நிலைகளை அது மாற்றும். அப்படி இருக்கும்போது நம்மளே என்ன சொல்கிறோம், அம்மா பத்திரமா காலேஜ் போயிட்டு வரணும், ஏதாவது தப்பு தண்டை நான் தற்கொலை பண்ணி செத்து போடுவேன்னு எத்தனை தாய் தகப்பன் இந்த பிள்ளைகிட்ட சொல்லி அனுப்புகிறாங்க. அந்த புள்ள அப்படியே போகுது, அப்படியே தான் வருது. ஆனால் எதிர்பாராத விதமாக சந்தர்ப்ப சூழ்நிலை, அந்த நோட்டை அவங்ககிட்ட கூட, அந்த நோட்டை அங்கே வாங்கிக்க இங்கே வாங்கிக்கன்னும் போது அந்த சூழ்நிலை, அந்த படிப்பின் சூழ்நிலையால் அதோடைய கிரக நிலைகள் மாறும் பொழுது அது ஏன் இந்த இடத்துக்கெல்லாம் பண்ணுறீங்க? ஒரு தாய் தகப்பனுக்கு பார்த்து நல்லா கல்யாணம் பண்ணி வச்சுருக்கோங்க, நல்லா இருக்காங்க, நீண்ட நாள் வாழ்வாங்க. இடையில அவனுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். இந்த குழந்தை பிறந்து தாய் தகப்பனை பிரித்து விட்டுரும். அந்த சந்தர்ப்பமும் இருக்குது. இவனை வெளிநாட்டுக்கு போவான், இந்த குழந்தை இங்கே இருக்கும், அந்த குழந்தைய கொண்டு போய் விட போகிறாங்க, வராங்கல்ல, அப்போ அவ குடும்ப சூழ்நிலை மாறி போயிடும். அப்போ அவனால் இதை கண்டிக்க முடியாது, இதனால் கண்டிக்க முடியாது. ஏன்னு கேட்டால் திசாபுத்தி அந்தரம் என்பது, கர்ம வினை என்பது, வளர்ச்சி என்பது, ஜோதிட ரீதியான அந்த மறுமலர்ச்சி வாழ்க்கையோட எப்படின்னா, இதுக்கு தான் அன்பே சிவம், அறிவே யுகம். அறிவை நீ கேட்டுக்க, ஆனால் அன்புக்குள்ளே வந்துடும். அந்த சிவத்துக்குள்ளே வந்துட்டுன்னா சவமாக போகிறதுக்கு முன்னாடி இந்த உடலானது அந்த சிவத்தின் தத்துவத்தில் புரிந்து வாழும்போது தான் உங்களுக்கு ஜோதிடம் என்ற ஜோதி என்ற அருளானது உங்களுக்கு கிட்டும்.
ஜோதிடம் அப்படின்றத வந்து நீங்க ஒரு ரகசியம் அப்படின்ற மாதிரி தானே சொன்னீங்க. ஜோதிடம்னாலே ஒரு ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடர்களே நிறைய பேர் ரகசியமா தானே இருக்காங்க.
ஆமாப்பா,
நல்ல ஜோதிடர்கள் யாரு, இவங்க தான் வந்து பெர்ஃபெக்ட்டா அதை கணிச்சு சொல்லுவாங்க அப்படின்றத நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது? இவங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும் அப்படின்றத நல்ல ஜோதிடர்கள் அப்படின்றது இருக்கு இல்லையா?
நீங்க அதாவது நீங்க எதை ஒரு
இப்ப நிறைய ஜோதிடர்கள் வந்து புதுசா முளைச்சி சொல்றவங்களும் இருக்காங்க, பாரம்பரியமா காலங்காலமா வரவங்களும் இருக்காங்க. நாங்க இவங்க தான் கரெக்டான ஜோதிடர் அப்படின்னு கணிக்கிறதுக்கு எங்களுக்கு ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா நிச்சயமா உண்டு. உங்கள் ஒரு பழைய ஜோதிடர், ஒரு பாரம்பரிய ஜோதிடர் ஆதி காலத்தில் என்ன பண்ணால், ஒரு பாரம்பரியத்துக்கு 6 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு அவங்க வீட்டுக்கு போவாங்க, குடும்ப சூழ்நிலைலாம் எல்லாம் பண்ணுவாங்க. அது குலகுரு குடும்ப ஜோதிடர், குடும்ப வைத்தியர் அப்படி இருந்தது. இப்போ 1000 வைத்தியசாலை இருக்கு. நீ இல்லைன்னா நான் இன்னொருத்தர்ட்ட பாத்திரம் போயிட்டு இருக்காங்க. ஆனால் உடனே நெட்லேயே எல்லாத்தையும் முடிச்சிட்டேன்றாங்க. ஆனால் உன்னை உணர்ந்து சொல்பவன் யார், உன்னை உணர்த்துபவன் யார்? அவன் கொஞ்சம் கண்டிப்பாக தான் இருப்பான். அவனை கண்டா ஓடி போயிடுறீங்க. ஏன்னா அவனுக்கு வந்து 10 பேர்கிட்ட பார்க்க மாட்டான், ஒருத்தருக்கு தான் பார்ப்பான். ஒருத்தரை பார்த்தாலும் சரியான முறையில் பார்ப்பான். நான் ஏற்கனவேலாம் 5 ஜாதகம் பார்ப்பேன், அப்படியே போயிட்டு இருந்தேன். அப்புறம் தான் யோசித்தேன், 5 ஜாதகத்தில் 10 பேர் சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு நம்ம அவ வேலை செய்கிறவங்களுக்கு கொடுக்குறோம், அது வேற. ஆனால் முடியாது. நான் இப்போ சொல்கிறேன், ஒரு நாளைக்கு ஒரு ஜாதகம் தான் பார்ப்பேன். இஷ்டம் இருந்தால் காரு என்ன அது ஒரு நான் இப்போ கொடுத்துட்டு, ஆமாம், உன்னுடைய ஜாதகத்தை நான் என்ன பண்ணுறேன்னா வானமண்டலத்தில் ரிசர்ச்சில் விடுறேன்.
ஏன் ஒரு நாளைக்கு ஒரு ஜாதகம் தான் பார்க்கணும்?
இந்த அலைவரிசை சாமி கும்பிடுப்பா, பூஜை பண்ண டைம் இல்லைங்க, ஜாப்புக்கு போகிறேங்க, எல்லாம் சொல்கிறீங்க. ஆனால் நீ செய்தே இல்லையோ, குருநிற ஸ்தானத்தில் நான் செய்யணும். நான் இன்னைக்கு இருக்க கம்ப்யூட்டர் உலகத்தில் எடுத்து அவங்களுடைய பேரை வந்து அலைவரிசையில் மோத விடுறேன். அவங்களுக்காக தனியாக ஒரு வீடியோ பண்ணுறேன், அவங்கள்ட்ட கொடுக்குறேன், இதை காதில் வாங்கன்னு. அதே மாதிரி சுவாச பயிற்சியை அவங்க கையில் கொடுக்குறேன். இந்த நாடி நாடி நரம்புகள் 72,000 நாடி நரம்புகளும் உங்களை இயக்கிட்டு போகிற விதம் இப்படி இருக்குது. அந்த சுவாசத்தை உள்வாங்கி நீங்கள் வெளியிடுகிற முறையில் தான் அதெல்லாம் சுத்திப்படுத்த முடியும். நாடி சுத்தி பண்ணுங்க. ஒரு உதாரணமாக ஓம் அம் நம சிவாய தான் வார்த்தை. நமசிவாயன்னா பெரிய ராஜ ரகசியம் கிடையாது. ந ம சி வ ய, அடிவயிறு, தொப்புள், நெஞ்சுக்குழி, தொண்டைக்குழி, நெத்திக்குழி, இதை தான் நமசிவாயன்னு சொல்கிறது. அந்தந்த ஆர்கன் இருக்குல்ல, அந்தந்த உடல் உறுப்புகள் இருக்குல்ல, இந்த உடல் உறுப்புகளை நீயே சரி செய்ய. அதை எப்படிங்க செய்யறதுன்னு போது உங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது எந்த எந்திர அந்த அந்த மந்திரத்தை நீ எப்படி சொல்லணும்னு நான் சொல்லி தருவேன். இப்போ பாருங்க, ஓம் அம் நம சிவாயத்தை நான் எப்படி சொல்றேன்னு, ஓம் அம் நம சிவாய, ஓம் அம் நம சிவாய சொல்றேன்னா, அப்ப மூச்சை நான் எவ்வளவுக்கு எவ்வளவு உள்வாங்கி வச்சுக்கிட்டு நான் பேசுகிறேனோ, அப்போ உடல்ல இருக்கிற அந்த பழைய உறுப்புகளில் இருக்கிற அந்த கெட்ட நீர்கள், கெட்ட இதெல்லாம் இருக்குல்ல, சுத்திப்படுத்துறேன். மருத்துவத்தை நான் அங்கேயே கொடுத்துட்றேன். அது யார்கிட்ட கொடுக்குறேன்? உங்ககிட்டயே கொடுக்குறேன். எந்த மருந்து மாத்திரை இல்லை. அதுக்கு தான் வார்த்தைகள்லையே மாத்திரை அளவு வைத்து பேசுனாங்க. இப்போ வர்றவங்க போகிறவங்க மரியாதை தெரியாத பேசுறதுனால டாக்டர் மாத்திரை போட்டு போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு மாத்திரை, சாப்பாட்டுக்கு பின்னாடி ஒரு மாத்திரை.
வார்த்தையின் அளவை நிறுத்தி சரியா பேசி பாருங்க, வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராது. நோயை அடக்குவதும் நோயை உருவாக்குவதும் அவங்களோட வாய் வார்த்தையில தான் இருக்கு. இதை தான் சொன்னாங்க, அன்பே சிவம் அறிவே யோகம். அந்த அன்பே சிவம் என்ற அந்த அந்த அன்பு என்ன செய்யுதுனாக்க உன்னை பக்குவப்படுத்தும், ஒழுங்குபடுத்தும். சரி இது தப்புன்னு ஒன்று நிர்ணயிக்கப்படும். ஒரு ஜோதிடர்கிட்ட போகும்போது உன்னுடைய பார்வையும் உன்னுடைய எண்ணங்களும் அவரோட நீ பகிர்ந்து கொள்ளும் பொழுது உனக்கு நிறைய விஷயங்களை நல்ல தெளிவாக புரிஞ்சு இவர் நல்லவர் கெட்டவர்னு உன்னால் கண்டிப்பாக புரிஞ்சிக்க முடியும். ஏன்னு கேட்டால் அவரோட சொல்லிலையும் அவரோட செயல்லையும் அவரோட அனுபவத்திலையும் அவர் சொல்கிற விதத்துலேயும் இருக்குது. என்ன நான் வந்து நிறைய விஷயங்களை வந்து நிறைய நீங்கள் கேட்க கேட்க நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னோ, நீங்கள் கேட்கறதுக்கு தகுந்த மாதிரியே நான் சொல்கிறேன்னோ நீங்கள் ஆசைப்பட்டு என்கிட்ட வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் ஏற்றுக்க மாட்டாங்க.
எங்களுக்கு இருந்த நிறைய சந்தேகங்களை உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அது எல்லாத்துக்குமே ரொம்ப தெளிவா, பொறுமையா, நிதானமா பதில் சொன்னீங்க. இதே மாதிரி இன்னும் பல கேள்விகள் எங்களுக்குள்ள இருக்கு. இதை அடுத்த பதிவுல கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். நன்றி.
நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.